Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வலைதளத்தில் பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கிற ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட் யூடியூப்லேங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார். நேற்று பார்த்துருப்பீங்க என்ன ஒரு பப்ளிசிட்டி. அந்த பப்ளிசிட்டி பார்த்துட்டு அவங்க சப்ஸ்கிரைபர்லாம் அப்படியே புல்லரிச்சு போயிருப்பாங்க. அண்ணா இப்படி தான் வீடியோ போடுவாங்கண்ணா, அப்படி தான் வீடியோ போடுவாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து எங்கள் கடைக்கு விஐபி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பார். விஐபினா அவங்களுக்கெல்லாம் என்னென்ன தெரியாதாட்டுக்குது, அதனால தான் சொல்லியிருப்பார். அப்புறம் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார். ஏங்க நேற்று சண்டேங்க, என்னால் வீடியோ எடுக்க முடியல, எனக்கு ஏகப்பட்ட வேலை. ஏன்னா இது இலங்கை, இங்கிலாந்து, ஜப்பானு, ஆஸ்திரேலியாவிலேருந்து நைட்டி ஆர்டர் வந்திருக்க மாட்டேங்குது. அதனால் பயங்கரமாக ஆர்டர் எடுக்கிறதுக்கு போயிட்டாராட்டுக்குது. அதனால் வீடியோ எடுக்க முடியலையாட்டுக்குது. அப்புறம் கடைக்கு போடுறாங்களாமா, 170 ரூபான்னு கணக்கு போட்டேங்க. எங்களுக்கு 750 ரூபா வந்துருச்சுங்க. இதெல்லாம் உழைச்சா தெரியும். அடுத்தவங்க காசில் உட்காந்து பொருள் வாங்கினா அந்த 150 ரூபாயை 50,000 ரூபாய்க்கும் கூடி பொருள் வாங்கலாம். அப்புறம் அந்த கடைக்கு எப்படி போகிறான்னு நீங்களே பார்த்துங்க. அந்த அம்மா நைட்டி போட்டு அப்படியே அதான் ட்ரெண்டிங்காக இருக்குது. நைட்டி போட்டு மிட் நைட்டில் நைட்டி போட்டு கடைக்கு போயிட்டு இது வெறும் வீடியோ வேறு அப்லோடு பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 2-3 பேர் கேட்டிருப்பாங்க, ஏங்க எங்கே போனாலும் இந்த நைட்டி பொறுத்தவரை என்ன ஆளுங்க அப்படின்னு சீன்ட்டு 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க மூஞ்சிலேயே காரி துப்புனாலுமே இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவங்களுக்கு தேவை பணம், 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 ஃப்ரீ மணி, மணி, மணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் எப்பவும் போல் நம்ம இளவரசன் என்ன பண்ணுவார், வருமானத்துக்கு என்ன பண்ணுவானுங்க, ஒரு வீடியோ போடுறான்ட்டு போட்டிருப்பார். அந்த குழந்த நாய் பின்னாடி போயிட்டு இருக்குதுங்க, கல்லை தூக்கிட்டு போயிட்டு இருக்குது. அந்த நாய் விசுக்குன்னு அந்த குழந்த கையோ காலோ கவிச்சுன்னு என்ன பண்ணுவார், வியாபாரத்துக்காக வேண்டி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்துக்குங்க. ஒரு குழந்த நாய் கூட பின்னாடி ஓடிட்டு இருக்கிறார், இவர் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறார். மொத்தத்தில் கணவன் மனைவிக்கு அந்த குழந்தைய வச்சு வியாபாரம் பண்ணணும். இவங்களுக்கு அந்த நாய் பின்னாடி போனதாலும் சரி, அந்த குழந்தைய பூச்சி கடித்தாலும் சரி, இதுதான் நம்ம இளவரசன். அது நல்லா பாருங்கள், அந்த நாய் பின்னாடி ஓடிட்டு இருக்குது, இவர் அங்கே உட்காந்து வீடியோ எடுக்கிறாரு. ஒரு நல்ல தகப்பனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஒரு நாயெல்லாம் வந்துச்சுன்னா அந்த நாயை முடிக்கிட்டு அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய ஒரு சுத்தமாக கூடி வளர்த்துறதில்ல. என்ன காரணம்னா, இவங்களுக்கு வந்து பணம் பண பேயின்னு சொல்லுவாங்க. அதாவது உழைச்செல்லாம் கிடையாது, மக்கள் மூலமாக இலவசம் வருமானம் எந்த அளவுக்கு கிட்டணுமா. ஏன்னா இவங்களுக்கு நிறைய செலவு இருக்குதுங்க. உழைக்காமல் ஆடம்பரமாக இருக்கணும், உழைக்காமல் லக்ஸரியாக வாழணுன்ட்டு இளவரசனோட எண்ணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போகிறாங்க, இட்லி சாப்பிட்றாங்க. இட்லி முன்ன பின்ன யாருமே சாப்பிடாத மாதிரி தான் இவர் வீடியோ போட்டிருப்பார். அப்புறம் அந்த கடைக்காரரு பணம் வேண்டாங்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் சப்ஸ்கிரைபருங்க வேண்டாம், பணம் வேண்டாம், நாங்கள் வந்துட்டோம். அவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு கடையில் இட்லி போட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு. இவர் பெருந்தன்மையாக இருந்தால் என்ன ஒன்றுன்னா, அதெல்லாம் ஆகாதுங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நாங்கள் உழைக்காமல் வந்து அடுத்தவங்க காசை வாழ்ந்துட்டுருக்குறோம், இந்தாங்க காசு புடின்னு கொடுத்துட்டு போயிருக்கணும். இவர் சரி ஓகே நாம் போகலாம் அப்படின்னா, இவர் எங்கெல்லாம் இலவசமாக கிடைக்குதோ அதெல்லாம் எதிர்பார்க்கறதா நம்ம இளவரசர்.
அப்புறம் காயத்ரி அம்மையார் பற்றி சொல்லணும்னா, அந்த அம்மாவுக்கு வேலை செய்கிறது எந்த காலத்துலேயும் பிடிக்காதுங்க. அந்த அம்மாவுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை. அப்புறம் இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் காதல் கதை பார்த்துட்டா ஒருத்தர் வந்து கல்யாணமே பண்ணார் அப்படிங்கிறாரு. இவங்க காதல் கதை தாஜ்மஹால் மும்தாஜ் ஷாஜகானை விட பெரிய காதல் கதையாக இருக்குது. ஏன்னா பெற்றவங்க பார்த்து பண்ணி வச்ச கல்யாணம் கிடையாது, அது எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் எங்கள் கணவருக்கு என் மேலே மட்டும் பிரியம் இல்லைங்க, இன்னொரு பொண்ணு கூட அஃபேராக இருக்குது. காயத்ரி அம்மையார் சொல்லியிருப்பாங்க. அது ஒருவேளை முன்னாள் மனைவியாக எனக்கு தெரியல, ஆனால் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அது பார்த்தா அப்படி தான் தெரியுது. அந்த வீடியோ இளவரசன் டெலீட் பண்ணியிருப்பார். அந்த சப்ஸ்கிரைபர் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்தது இல்லையா? இந்த 2 சப்ஸ்கிரைபர் இருந்தால், அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்தார் கோயிலில், அவருக்கும் தெரியலையேன்னு தெரியல. அப்புறம் விஐபின்னு சொன்னால் என்னென்னா வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். இளவரசர் எப்போ வெரி இம்பார்ட்டன்ட் பர்சனாக இருந்திருக்காருன்னு எனக்கு தெரியல. சமூகத்தில் ஒழுக்கமே, கெட்ட வார்த்தை பேசாமல் மரியாதையுமே இருக்கிறதா விஐபி. இவரை போய் விஐபின்னு சொல்கிறாரு, அதான் எனக்கு சரியான காமெடியாக தோணுது. அவருக்கு விஐபின்னு அர்த்தம் தெரியாதாட்டுக்குது. இவர் பல கெட்ட வார்த்தை பேசிக்கிறார். இந்த ஒரு வருஷத்தில் போதையை போட்டு ஆட்டம் ஓட்டுக்கிறாரு. வாயில் சிகரெட்டு மது பாட்டில் காட்டியிருப்பார். லைவ் வீடியோவில் பல பேர்த்த கெட்ட வார்த்தை. 4 நாளைக்கு முன்னாடி லைவ் வீடியோவில் எப்படியெல்லாம் மது குடிக்கும்ன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இவரா விஐபி? அப்புறம் இவங்க காதல் கதையை வந்து ஏன் கேட்குறீங்க? காதல் தேசம் படம் டைரக்டர் கதிரி உங்கள் வீட்டை தேடி வரப்போகிறாரு, நீங்கள் 2 பேரும் தான் ஹீரோயினாக நடிக்கிறீங்க, உங்கள் காதல் அப்படி ஒரு காதல் கதை அப்படிங்கிறது. இளவரசன் காயத்ரிக்கு எதுக்கு இந்த பப்ளிசிட்டி எனக்கு தெரியல. கேட்டால் விஐபி விஐபின்னு சொன்னால் இவங்களுக்கெல்லாம் என்னன்னு தெரியல. விஐபின்னு சொன்னால் வேலையில்லா பட்டதாரி, வேலையில்லா பர்சன் சொல்லியிருப்பான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் விஐபின்னு சொல்லிட்டு இருக்காரு. மொத்தத்தில் இவர் மக்களை ஏமாற்றிட்டு மக்களை குழப்பிட்டு பப்ளிசிட்டி தேடிட்டு எங்களை மாதிரி ஒரு நல்லவரை நீங்கள் பார்க்க முடியாதுன்னு தான் இவர் பேசியிருப்பாங்க. அப்புறம் குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ அப்படின்ட்டு இளவரசன் சொல்கிறாரு. அதனால் இளவரசன் சொல்கிறதுக்கு தகுதி இருக்குதான்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிற கேளுங்க. குழந்தை இல்லைன்னா நான் சொல்கிற ஒரு கோவிலுக்கு போங்க, கீழே லிங்க் கொடுக்குறேன். கற்பாம்பிகை இன்னொரு கோவில் இருக்குதுங்க, கும்பகோணம் டிஸ்ட்ரிக்கு, கும்பகோணத்தில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில். அந்த கோவிலில் போய் 1 ரூபா காணிக்க வச்சு ஒரு கோலம் போட சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் போகணும். ஒரு நெய் கொடுப்பாங்க. அந்த நெய் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அந்த மாதிரி இளவரசன் சொல்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா குழந்தையெல்லாம் பிறக்காதுங்க. இளவரசன் பெரிய டாக்டர் கிடையாது, தத்துவ மேதை கிடையாது. நான் சொல்கிற கோவிலுக்கு நீங்கள் ஒரு வருஷத்தில் நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, கும்பகோணத்தில் கற்பாம்பிகைன்னு ஒரு கோயில்.
அதாவது அதனோட வரலாறு நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், ஐயரே சொல்லியிருப்பார். இளவரசனுக்கு அந்த கோயில் இருக்குமா, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன் கும்பகோணத்தில். மொத்தத்தில் இளவரசனும் காயத்ரி அம்மையாரோட நடிப்பை பார்த்து அவங்க சப்ஸ்கிரைபர் வேறவனு ஏமாறலாம், ஆனால் மக்களுக்கு வந்து ஏமாற மாட்டாங்க, காரி துப்பிடுவாங்க. ஒரு இடத்துக்கு என்ன ட்ரெஸ் போட்டு போகிறதுன்னு தெரியாது, ஒரு இடத்துல எப்படி பேசுறதுன்னு தெரியாது. கணவன் மனைவி மாறி மாறி கெட்ட வார்த்தை பேசி மாறி மாறி மக்களை ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டிருப்பாங்க. இன்றைக்கி தீபாவளி பொங்கல் வருது. இப்போ குழந்தைய பற்றி சொல்கிறாங்க. குழந்தை இல்லைன்னு யாருமே சங்கடப்படாதீங்க, குழந்தை கடவுள் கொடுத்த வரங்க அப்படிங்கிறாரு. அதெல்லாம் இவரை பேசலாமா? இந்த குழந்தை மையமாக வச்சு தான் 2-3 வருஷமாக யூடியூப்பில் ட்ராமா போட்டு வருமானம் பார்த்துருப்பாங்க. இவரும் குழந்தைய பற்றி பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒரு ஒழுக்கமானவர் சொன்னால் கேட்கலாங்க. இவர் அந்த மருந்து குடித்ததுக்கப்புறம் போய் மது குடிச்சுக்கிறாருன்னா எந்த இடத்துலையுமே அவங்க ஒய்ஃப் இதை பற்றி பேசவே இல்லை. இதுதான் ட்ராமா. குழந்தை இல்லைன்னா நான் சொல்கிற கோயிலுக்கு போய் பாருங்கள். லிங்க்கு கொடுக்குற கற்பாம்பிகை கோவில் கும்பகோணத்தில் இருக்குது. அதாவது காலங்காலமாக இருக்கிற கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்தில் குழந்தை பிறக்கும். அதை விட்டு போட்டு இளவரசனும் காயத்ரியும் போடுற ட்ராமா பார்த்துட்டு ஏமாறாதீங்க. மொத்தத்தில் இவங்களுக்கு பப்ளிசிட்டி தேவை தீபாவளி பொங்கல் வரைக்கும். நீ எப்போ சண்டை வீடியோ வரும்னா நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதத்துலேயே ஒரு 4-5 சண்டை வீடியோ எதிர்பார்க்கலாம். ஏன்னா வருமானம் அதிகமாக வேணும். இப்போல்லாம் வந்து 10,000 20,000 தான் போயிட்டு இருக்குது. மொத்தத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கோயில் நல்ல பயனுள்ளதாக அமையும். கீழே வந்து லிங்க் கொடுக்குற கற்பாம்பிகை கோயில், கற்பு வளரும் கற்பாம்பிகை கோயில். இது வந்து பிரபல கோயிலுங்க. நீங்கள் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். நான் கீழே வந்து லிங்க்கு கொடுக்குறேன். பார்த்து.